கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம். தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமப்பது நல்லது. சிறிய வயதிலே சிலர் சில பாரங்களை, சில கஷ்டங்களை அவர்கள் சுமந்து போவார்கள். சில குடும்பங்களில் தகப்பன் இறந்து போயிருப்பார், அந்த பிள்ளைகள் கஷ்டப்படுவார்கள். அதனால் சில குடும்பங்களிலே பலவிதமான பிரச்சனைகள், பல வேதனைகளோடு இருப்பாங்க. பார்த்திங்கன்னா அவர்கள் கணவனை இழந்த விதவையாக இருக்கலாம். இப்படி பலவித சூழ்நிலைகளிலே பெற்றோர்கள் அவர்கள் இழந்த சூழ்நிலைகளில் பிள்ளைகள் இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் தன் இளம் பிராயத்தில் அவர்கள் நுகத்தை சுமப்பது நல்லது. அப்படியாக ஒரு பையன் குடும்பத்தில் ரொம்ப வறுமை, கஷ்டங்கள், அவன் பாட்டுக்கு சின்ன வயசுலேயே, ஒரு சிறு வயசுலேயே புறப்பட்டு போகிறான். வெளியில் போனோடனே அங்கே ஒரு நாடக கொட்டாய் இருக்குது. அந்த நாடக கொட்டாய் வாசலில் போய் உட்காந்து ரொம்ப டயர்டாகி களைப்பாகி பசியோடு இருக்கிறான். அப்போ அந்த நாடக கொட்டாய்க்கு நாடகம் பார்க்க வந்த ஒருவர், தம்பி இங்கே கட்டியிருக்கிற குதிரையெல்லாம் காணாமல் போயிடுது, இந்த குதிரையை கொஞ்சம் பராமரிச்சுக்கிறியா, நான் போயிட்டு வந்து உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொன்னால் உனக்கு ஒரே சந்தோஷம். ஓகேங்க ஐயா அப்படின்னு சொன்னான். அவர் போயிட்டு வந்தோடனே பார்த்தோன்னா இவனுடைய குதிரை அப்படியே தொடச்சி கிடச்சி அந்த சாணத்தெல்லாம் தொடச்சி பளபளப்பாக வச்சுருந்தான். அவனுக்கு காசு கொடுக்கறதுக்கு பதிலாக ரூபாயை கொடுத்தார். அதன் பிறகு மறுநாள் அந்த பையன் வந்தான், உட்காந்துருந்தான். அவரும் அவரோடு சேர்ந்த இன்னும் சில ஆட்கள்லாம், இந்த பையன்தான் என்னுடைய குதிரையெல்லாம் பார்த்துக்கிறான் அப்படின்னு அவங்க எல்லாருமே குதிரையை கொடுத்துட்டு போனாங்க. எல்லா குதிரையும் தொடச்சி அவனுக்கு வருமானம் அதிகமாகிடுச்சு. அந்த பக்கத்துலேயே நாடக கொட்டாயில் உட்காந்துக்கின்னு அந்த நாடகத்தெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்தான். இந்த நாடகத்தெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்தவொடனே அவனுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. பிறகு நாடகம் எழுத ஆரம்பிச்சிட்டான், சில புத்தகங்களை எழுத ஆரம்பிச்சிட்டான். அவனுடைய வாழ்க்கையில் பெரிய பணக்காரன் ஆயிட்டான். எதிர்காலத்தில் அவன்தான் நல்ல ஒரு தத்துவ மேதை, ஷேக்ஸ்பியர், பல புத்தகங்களை எழுதின ஒரு ஷேக்ஸ்பியர். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நீங்களும் அப்படியாக கஷ்டப்படுறீங்களா? அந்த யாக்கோபை பாருங்கள். தன் இளம் பிராயத்தில் அவனும் வாலிப வயசிலே மிகவும் கஷ்டப்பட்டான். 28ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தில் அவன் தன்னுடைய தகப்பனையும் தாயையும் அவன் ஏமாற்றி விட்டு, தன்னுடைய சகோதரனை ஏமாற்றி விட்டு அவன் அந்த பதானாராமுக்கு போகிறான். மாமா வீட்டுக்கு போகிறான். தேசத்தை விட்டு, கானான் தேசத்தை விட்டு பதானாராமுக்கு போகிறான்.
போய் அங்கே மாமா வீட்டில் ஆடுகளை மேய்க்கிறான். முதல் மனைவிக்காக அந்த லேயாளுக்காக 7 வருஷமும் ராக்கேலுக்காக 7 வருஷம் 14 வருஷம் மிகுந்த கஷ்டப்படுகிறான். 20 வருஷம் அங்கே பதான் அராமில் இருக்கிறான். மாமாவிடம் ஆடுகளை மேய்த்து சம்பளத்துக்காக போனான். அவன் கொடுக்குற சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டான். கஷ்டப்பட்டு சில நேரங்களில் ஆடுகள் திருடு போயிடுச்சுன்னா களவு போனதுக்கெல்லாம் வந்து மாமனார் யாக்கோபுகிட்ட தான் கேட்பார், என்ன இப்படிலாம் ஆடு திருடு போயிடுச்சு, உன் சம்பளத்தில் பிடிச்சிருவேன் அப்படின்னார். அது மாத்திரமில்லை, இப்படி சம்பளத்தை வந்து மாற்றி மாற்றி 10 முறை போடுவார். சில நேரங்களில் பகல் அவர் சொல்லுவார், பனி என்னை குளிர் என்னை வாட்டினது, பகலில் சூரியன் என்னை பட்சித்தது, இப்படி எல்லாம் பல கஷ்டங்கள் பட்டு பல உயர்வை அடைந்து ஆண்டவருடைய ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்டு நீ எழுந்து மறுபடியும் நீ பெத்தேலுக்கு போ, நீ வர வழியில் உனக்கு தரிசனமான அந்த இடத்துக்கு போ அப்படிங்கிறார். திரும்பி அவன் பெத்தேலுக்கு வருகிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வெறும் கையுமாக ஒரு கோலுமாக யோர்தானை கடந்து போனவன் திரும்பி வரும்போது 2 பரிவாரங்களோடு அவன் வருகிறான். மீண்டும் தன்னுடைய சொந்த தேசத்துக்கு வருகிறான். 2 பரிவாரங்கள் என்பது, ஒரு பரிவாரம் என்பது ஒரு நாட்டு ராஜாவினுடைய சொத்து, இன்னொரு 2 பரிவாரம் என்பது 2 நாட்டு ராஜாவினுடைய சொத்துக்கு அதிபதியாக மாறுகிறான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் இளம் வயதிலே கஷ்டப்படுறீங்களா? கர்த்தரை நோக்கி பாருங்கள், கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. இந்த இளம் வயசில் பல கஷ்டங்களை சுமக்கிறார்களா? அவர்களுக்கு வேண்டிய பலன், அவர்களுக்கு வேண்டிய ஞானம், அறிவு, திறமை தந்து கர்த்தரே நீங்கள் வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஷேக்ஸ்பியரை உயர்த்தின தேவன், ஆண்டவரே உலக பிரகாரமான மனுஷனை உயர்த்தின தேவன், ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளையாகிய யாக்கோபை தேவன் 2 பரிவாரங்களுக்கு சொந்தமாக்கின தேவன், இந்த பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.